மீனராசிக்காரர்களுக்கு மாதத்தின் கடைசியில சுக்கிரன் வந்து ராசியை பார்ப்பது ஒரு கொடுப்பினையான ஒன்று. இப்போதைக்கு ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் சுபத்துவமாக போகிறார். ஜென்மச்சனி உங்களுக்கு நடந்ததுலேயும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடுமையான அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்றதான் உண்மை. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவோம் இல்லையா? முட்டாளான மேலதிகாரியோடு எப்படி போராடி கொண்டு வாழ்வது என்பது போன்ற அமைப்புகள், அல்லது நீங்க வேலை பார்க்குற கிரெடிட் ஃபுல்லாவே இன்னொருத்தருக்கு போகும், உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி என்கின்ற அமைப்புல உங்க சக்தியை வீணாக்காதீங்கன்றதை நிறைய இடத்துல எழுதியிருக்கிறேன், பேசுறேன். அதுவும் குறிப்பா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது எதிர்பாலினத்தவரால் கடுமையானவாகவே மீனராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேல பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம எதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு. ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் எப்படிப்பட்ட நல்ல பலன்களை செய்யும், சாதகமான ராசிகள் யாருக்கு, ஒருவேளை ஏதாவது கெடுதல்கள் ஏதாவது நடக்குமா? பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறதே இல்லை. ஒருவர் ஏழையா இருக்கிறார், ஒருத்தர் பணக்காரராக இருக்கிறார், ஒருத்தர் பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார். ஒரே ராசிக்குள்ளேயே இவ்வளவு வித்தியாசம் இருக்கும் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கின்றதை ஜோதிடத்திலேயே ஒரு பொதுவாகத்தான் சொல்ல முடிகிறது. அப்போ புரட்டாசி மாதம் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை செய்யும்? இந்த நன்மைகள் எல்லாமே ராசி பலனை விட உங்களுடைய பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு பன்னிரெண்டு ராசியில ஒரு பொதுவாக ஒரு ஒவ்வொரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கோடி பேர் ஒரு ராசியில இருப்பாங்க. ஒரு மீன ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல அறுபது எழுபது கோடி பேர் பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு எண்பது தொண்ணூறு வயது வரைக்குமாக ஒரு அறுபது எழுபது கோடி பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்கிறது இல்லை. அப்ப தனித்தனியான பலன்களை எப்படி பார்க்கிறது அப்படின்னு கேட்டால் அதற்கு தான் உங்க பிறந்த ஜாதகம்னு சொல்றோம். அப்ப கோச்சாரம் என்பது என்ன? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நீங்க பிறந்த நேரத்திற்கு ஏற்படக்கூடிய தசாபுக்தி அமைப்புகள் உங்களுடைய லக்னப்படி ஆறு எட்டு தசாபுக்திகள் நடக்குதா, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகள் நடக்குதா அல்லது சாதகமற்ற அமைப்புகள் நடக்கிறதா என்பதை இந்த ராசி பலனோடு ஒப்பிட்டு பார்த்து துல்லிய பலன்களை தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, புரட்டாசி மாசம் என்னங்க நடக்கும்? சூரியன் வந்து புரட்டாசி மாதம் வலுவான ஒரு அமைப்புல கன்னின்னு ஒரு சொல்லுவோம். அந்த கன்னி ராசியில சூரியன் மாறக்கூடிய அமைப்பை தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். இதுல ஒரு முக்கியமான ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. குரு பகவான் நல்ல இடத்துல, அதாவது மிதுனத்துல வலிமையான ஒரு அமைப்புலையும் மீனத்துல குருவோட வீட்லையும் சனியும் இருக்கிறாரு. குருவின் பார்வையில ராகு இருக்கிறதுனால ராகுவால எந்த தீமையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பா இருக்காது. ஆனா நன்மைகள் தான் அதிகம் இருக்கும். ஆக பெரிய ச பெயர்ச்சிகள் எதுவும் இல்லாமல் சுக்கிர பெயர்ச்சியும் புதனுடைய பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு.
சுக்கிரன் நீச்சத்திற்கு உள்ளே வருகிறார். புரட்டாசி மாதத்துடைய இறுதி வாரத்துல மூணு வாரம் வரைக்கும் அவர் நீச்சத்திற்குள்ள இல்லை. அதற்கப்புறம் நாலாவது வாரம் நீச்சம் என்கின்ற அமைப்புக்கு வருகிறார். புரட்டாசி மாத ஆரம்பத்திலேயே புதன் உச்ச நிலை என்கின்ற அமைப்பு ஒரு இருபது நாளைக்கு தான். எப்பவுமே ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் ஒரு ராசியில புத கிரகம் இருக்கும், சுக்கிர கிரகமும் இருக்கும். புதன் முதல் இருபது நாட்கள் வெகு வலிமையாக உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தன்மை ஒரு பெரிய நல்ல அமைப்பு. ஆக புரட்டாசி மாதத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் நீச்சமாவதும் புதன் உச்சத்திலிருந்து வெளியே வருவதும் இந்த புரட்டாசி மாதத்துடைய மூன்றாவது வாரம் நடக்கக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து பெரிய அமைப்புகள் மாற்றங்கள் எதுவும் இல்லைங்க. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு தனித்தனியாக இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் கடைசியில சுக்கிரன் வந்து ராசியை பார்ப்பது ஒரு கொடுப்பினையான ஒன்று. அதாவது இப்போதைக்கு ராசியில இருக்கக்கூடிய சனி பகவான் சுபத்துவமாக போகிறார். ஜென்மச்சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடுமையான அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்றதான் உண்மை. அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல விரலுக்கேற்ற வீக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லாத்துலேயும் தடங்கள் தடங்கள் தடங்கள்னா எப்படி தாங்க நாங்கள் முன்னேறதுன்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். ஜென்மச்சனியை பற்றி அடிக்கடி நிறைய இடங்கள்ல ராசி பலன்ல பேசியிருக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே ஜென்மச்சனியோடைய ஆதிக்கம், ஒரு தோல்வி அமைப்புகள், இந்த மாதிரி தடை அமைப்புகள் தான் அந்தந்த ராசிக்காரர்களுக்கு முன் முன்னால நிற்கும். அது இப்போது மீனராசிக்காரர்களுக்கு வந்திருக்கிறது. ஆனாலும் பத்தாம் இடத்தை குரு பகவான் வலுத்து, ஜீவனாதிபதியாகிய உங்க ராசி ராசிநாதன் வலுத்து பார்க்கறதுனால வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் இந்த மாதிரியான அமைப்புகள்ல தடைகள் எதுவும் இருக்காது. ஆனா வேலை தான் செய்ய முடியாதபடி பெரிய டார்ச்சரா இருக்கும். ஒரு டார்கெட்ல போய் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க, அல்லது ஏதேனும் ஒருத்தர் உங்க மேலதிகாரி, நீங்க புத்திசாலியா இருப்பீங்க, உங்களை இப்போ உங்களுக்கு இப்போ மேல இருக்கிறவருக்கு ஒண்ணுமே தெரியாத ஒரு முட்டாளாக இருப்பார். ஒரு முட்டாளான மேலதிகாரியோடு எப்படி போராடி கொண்டு வாழ்வது என்பது போன்ற அமைப்புகள், அல்லது நீங்க வேலை பார்க்குற கிரெடிட் ஃபுல்லாவே இன்னொருத்தருக்கு போகும், உங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரியா இருக்கும், அதை வெளியிலையும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி வேலையில மனத்தாங்கலாகலாக இருக்கக்கூடிய அமைப்பு இப்போது இந்த மாதமும் புரட்டாசி மாதம் அப்படியே நீடிக்கத்தான் செய்யும். கணவன் மனைவி உறவு கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் காலையில் ஒரு மாதிரியாக இருந்தாலும் மாலையில ஒன்னா சேர்ந்துக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இளைய பருவத்தினருக்கு காதல் அனுபவத்தை சொல்லவே வேண்டாம், காதலே வேண்டாம் அப்படிங்கிறதான் சொல்றேன். காதல் என்கின்ற அமைப்புல உங்க சக்தியை வீணாக்காதீங்கன்றதை நிறைய இடத்துல எழுதியிருக்கிறேன், பேசுறேன். அதுவும் குறிப்பா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது எதிர்பாலினத்தவரால் கடுமையான மன அழுத்தம் வரும். நட்புகளால், உறவுகளால், காதல் போன்ற அமைப்புகளால் ஏமாற்றங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆனாலும் மீனராசிக்காரங்க நல்லவங்களா இருப்பீங்க, இரக்க சுபாவம் உள்ளவங்களா இருப்பீங்க, அடுத்தவர்களை மன்னிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அப்படின்னா பெரிய கஷ்ட நஷ்டம் வந்துடாதுங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல அடுத்த வருஷம் மாறிடுவார். அதுக்கப்புறம் எல்லாத்திற்குமே ஒரு தடைகள், கேட்டு திறந்து விட்டார் போல ஒரு வழிகள் வந்துடும். ஆகவே இப்போது இருக்கக்கூடிய சில நெகட்டிவ் அனுபவங்கள் கிடைச்சாலும் கூட அதை ஒரு அனுபவங்களா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இப்போது மீனராசிக்காரர்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவேன். ஆனா ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அமோகமான யோக பலன்கள் இப்போது நடக்கும். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இரண்டாம் சுற்று ஏழரை சனியாக அது செயல்படும். இரண்டாம் சுற்றுக்காரர்களுக்கு வீடு வாகன சேர்க்கை போன்ற அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. எதையும் சமாளிக்கக்கூடிய நிலைமையில இருப்பீங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதை விட முக்கியமாக வியாபாரம் விருத்தியாகக்கூடிய தன்மை, தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய தன்மை. ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு செலவு செய்து ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வீட்டிற்கு ஒரு பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடே வாங்கக்கூடிய அமைப்புன்னு அவர்களுக்கு கொஞ்சம் காசு பணம் செலவானாலும் கூட நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொதுவாகவே மீனராசிக்காரர்களுக்கு தலைக்கு மேல பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம எதையும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நகர்ந்து செல்லக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறது இந்த புரட்டாசி மாதம்.